தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா jammu அண்ட் kashmir இதில் மறைக்கப்பட்ட உண்மைகள்லாம் என்ன, ஸோ அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ jammu அண்ட் kashmir அப்படிங்கிறது பூமியோட சொர்க்கம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா india ஒரு நாடே கிடையாது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ 526 சமஸ்தானங்களை உள்ளடக்கிய பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலிருந்து ஸோ தனித்தனியாக பிரிஞ்சு அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்த ஒரே ஒரு இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா india அப்படின்னு சொல்கிறோம். இதில் 526 சமஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து குட்டி குட்டியாக நாடுகள்லாம் சேர்ந்தது தான் இப்போ india அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மெஜாரிட்டியாக ஹைதராபாத் அண்டு jammu kashmir இதை சொல்லலாம். இந்த 526 சமஸ்தானத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட இணைய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வலுக்கட்டாயமாக தனியாக பிரிஞ்சு இருந்தது தான் இந்த jammu அண்ட் kashmir. அது போக தெலுங்கானா, இப்போ இருக்கக்கூடிய ஹைதராபாத் தெலுங்கானா அப்படின்னு சொல்லலாம். 1586லேருந்து முகலாய பேரரசர் வந்து இந்த ஜம்மு காஷ்மீரை வந்து ஆண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சித் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் தான் வந்து இந்த ஜம்மு காஷ்மீரை வந்து ஆண்டுட்டு இருந்தார். ஸோ kashmir அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சித் சிங்கும் அவரோட ஃப்ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது குலாம் சிங் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க வந்து ஜம்முவை ஆண்டுட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் தான். பட் இருந்தாலும் ஸோ காலகட்டம் அப்படிங்கிறது மாறலாம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஜம்முவை ஆண்டுகிட்டு இருந்த குலாம் சிங் அப்படிங்கிறவர் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அவங்களோட இணைந்து ஸோ அந்த ரஞ்சித் சிங்கை தோற்கடிக்கப்படுறாரு. ஸோ தோற்கடிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா kashmir அண்ட் ஜம்மு இந்த ரெண்டுமே ஒன்றா இணையுது. ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ jammu அண்ட் kashmir அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றாவே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த jammu அண்ட் kashmir மாநிலம் எங்களுக்கு தனிநாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது சொல்லிட்டு இருக்காங்க. கடைசி 2019லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த ஜம்மு காஷ்மீரை பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜம்மு காஷ்மீருக்கு தனிநாடு வேணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வேணாம், india கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்தியாவுக்கு கிடைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த jammu kashmir அப்படிங்கிறது இந்தியாவோட 1947ல் இது கிடைக்கும் போது ஸோ அதோட ஜம்மு காஷ்மீரோட நிலப்பரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,22,236 சதுர கிலோமீட்டர் வந்து இருந்தது 1947ல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1947லேயே பாகிஸ்தான் வந்து ஒரு 83,000 சதுர கிலோமீட்டர் அளவு வந்து அவங்க கையகப்படுத்திட்டாங்க. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பாகிஸ்தான் அப்படிங்கிறது கையகப்படுத்துறதுக்கு முக்கியமான ஆளுங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 83,000 சதுர கிலோமீட்டர்லையும் ஒரு 5,000 சதுர கிலோமீட்டரை ஸோ இவங்களே வந்து ஆக்கிரமிப்படுத்தினாங்க. ஸோ இவங்க வந்து தானமாக கொடுத்துருக்காங்க china வுக்கு. ஸோ china அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க ஒரு 40,000 சதுர கிலோமீட்டர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த ஆக்கிரமிப்பு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இந்தியாவோட இணைஞ்சிருக்க இந்த jammu அண்ட் kashmir எவ்வளோ நிலப்பரப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 சதுர கிலோமீட்டர் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த china அண்ட் பாகிஸ்தான் இது எல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணதுக்கு அப்புறம் ஸோ india இந்த ஜம்மு காஷ்மீரை வந்து ஏமாத்திருச்சா அப்படின்னு ஒரு கேள்வி. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா china பாகிஸ்தான் இவங்க ரெண்டு பேரும் ஜம்மு காஷ்மீருக்கு நன்மை பண்ணுறாங்களா? ஸோ இதை பற்றியான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ 1586ல் முகலாய பேரரசர் வந்து இந்த jammu அண்ட் kashmir ஐ வந்து ஆண்டுட்டு இருந்தாங்க. ஸோ ரஞ்சித் சிங் அப்படிங்கிறவர் kashmir ஐ வந்து ஆண்டுட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குலாம் சிங் அப்படின்னு சொல்லி அவரோட திக் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் இருந்தார். ஸோ எதனாலுமே கேட்கக்கூடிய, அவருக்காக எல்லாமே பண்ணக்கூடிய ஒருத்தர் தான் இந்த குலாம் சிங் அப்படிங்கிறவர். அந்த குலாம் சிங்குக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜம்முவை ஆள்றதுக்காக கொடுக்குறாரு. ஸோ அந்த ஜம்முவை ஆள்றதுக்காக கொடுத்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ்காரர் வந்து குலாம் சிங்கிட்ட ஒரு பேரம் பேசுகிறாங்க. அந்த பேரம் பேசுகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சித் சிங்கை தோற்கடிக்கணும், அதாவது kashmir ஆண்டுட்டு இருக்கிற ரஞ்சித் சிங்கை தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்காரரோட ஸோ இவர் வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாரு குலாம் சிங். ஸோ குலாம் சிங் ஒப்பந்தத்தில் அவர் வந்து வெற்றி அடைகிறாரு. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு அண்ட் kashmir ரெண்டையுமே வந்து ஒன்றா இணைச்சி ஆளணும் அப்படிங்கிறத அந்த குலாம் சிங் மற்றும் பிரிட்டிஷ்காரர்களோட ஒரு முக்கிய நோக்கமாகவே இருந்தது. ஸோ 96% மக்கள் வந்து முஸ்லீமாக இருந்தாங்க. பட் இருந்தாலும் ஒரே ஒரு இந்து வந்து அங்கே எப்படி ஆளலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருந்திருக்கும். ஸோ அதுதான் அங்கே நடந்தது. அதுதான் அவங்களோட வீழ்ச்சிக்கு காரணமாக அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். டோக்ரா வம்சம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த டோக்ரா வம்சம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த jammu kashmir ஐ ஆண்டுட்டு இருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில். அதாவது 1947 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோக்ரா வம்சம் வந்து அங்கே ஆட்சி பண்ணது. 76% பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜம்மு அண்ட் kashmir இல் இஸ்லாம் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கியர்கள், புத்தம், ஹிந்து இது எல்லாமே இருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு வாக்கெடுப்பு நடந்தது. ஸோ நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட சேரலாமா, அதாவது இந்தியாவோட சேரலாமா அல்லது பாகிஸ்தானோட சேரலாமா, இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டது. அந்த நிலைமையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய ஒப்பந்தம் ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட தான் ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தற்காலிகமாக வந்து நீங்கள் எல்லாமே கொடுக்கணும், ஸோ நாங்கள் வந்து இந்தியாவோட இருப்போம் தற்காலிகமாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்கிட்ட பயந்து தான் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிலப்பரப்பை எல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா china வின் தூண்டுதல் காரணமாக பாகிஸ்தான் வந்து அப்படியே வந்து அங்கே இருக்கக்கூடிய இராணுவ படைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பி அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி அதை ஆக்கிரமிப்பு பண்ணணும், jammu kashmir எங்களோட தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நிற்கிறாங்க. ஸோ india வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், அதாவது jammu kashmir உக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த உதவினாலும் எங்ககிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா jammu kashmir, அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஷேக் அப்துல்லா அப்படின்னு சொல்லி அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு நல்ல நிலைமையை உருவாக்குனார் அப்படின்னே சொல்லலாம். இந்த jammu kashmir உக்கு ஒரு முக்கியமான தோற்றத்தை கொடுத்ததே இந்த ஷேக் அப்துல்லா அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஷேக் அப்துல்லா என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாமே ஒரு வாக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட எல்லாமே கேட்டுட்டு நம்ம பாகிஸ்தானோட சேரலாமா இந்தியாவோட சேரலாமா அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பில் இந்தியாவோட சேரணும், பட் இருந்தாலும் அது தற்காலிகமானதாக தான் இருக்கணும், ஸோ எங்களுக்கு தனி நாடு வேணும், நாங்கள் தனியாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட முன்னிலையில் ஸோ மக்கள் எல்லாம் பிரமாணம் பண்ணாங்க. ஸோ இந்தியாவோட உதவி நாடுன jammu kashmir என்ன பண்ணாங்கன்னா ஒரு தற்காலிகமான ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த தற்காலிகமான ஒப்பந்தத்தில் நாணயங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கலாச்சாரம் எல்லாமே சேர்ந்தது இந்தியாவை பொறுத்து தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ அங்கே india என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய இராணுவ படைகளில் வந்து அங்கே ஒவ்வொரு பக்கமுமே வந்து நிறுத்தியிருந்தாங்க. ஸோ அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் இருக்கிற பக்கம் ஐநாவில் ஒரு வாக்கெடுப்பு நடந்தது. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் எது வரைக்கும் நிற்கிறாங்களோ அது அவங்க எல்லை, india எது வரைக்கும் நிற்கிதோ அது இந்தியாவோட எல்லை அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டாங்க. அனைத்து பகுதிகளையும் பார்த்தீங்க அப்படின்னா india Jammu and காஷ்மீரில் இராணுவ ஆட்களை வந்து நிற்காத்தி வச்சுருந்தாங்க. ஸோ இதனால் jammu காஷ்மீரில் ஒரு சுயமாக அவங்க எதுவுமே பண்ண முடியல. ஸோ இதனால் எங்களுக்கு ஒரு சுயம் நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மெஜாரிட்டி அங்கே பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம் தான் இருக்காங்க. பாப்புலேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2011 வரைக்கும் 1.2 கோடி பாப்புலேஷன் இருக்குது. அவங்களோட லாங்குவேஜ் பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீரி. ஸோ kashmir மற்றும் ஜம்மு இந்த ரெண்டுமே சேர்ந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஒன்றா இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட் இருக்கும். அதில் ஜம்மு அண்ட் kashmir அப்படிங்கிறது இரண்டு மாநிலங்களை கொண்டுள்ளதா அப்படின்னா, ஸோ 2019ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, அதாவது 370 இந்தியன் ஆக்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரிவின் கீழே ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசு வந்து ரத்து செஞ்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய நாடாளுமன்றத்தில் ஜம்மு அண்ட் kashmir மறுசீரமைப்பு குழு சட்டத்தை வந்து நிறைவேற்றினாங்க. ஸோ அதில் மாநிலத்தை கலத்து இரண்டு யூனியன் பிரதேசங்களாக வந்து மறுசீரமைச்சாங்க. ஸோ அதுலேருந்து ஒன்று தனியாக பிரித்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ladhak. ladhak வந்து இப்போ தனியாக தான் இருக்குது. ஸோ இது வந்து இரண்டாவது மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட ஒரு யூனியன் பிரதேசம் அப்படின்னா இந்த ladhak தான். இந்த ladhak வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2019 தனியாக வந்து பிரித்தாங்க. காஷ்மீரோட பழைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஷ்யபாமர். ஸோ இது வந்து பின்னாடி kashmir அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு இருக்கோம். ஸோ இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிமு 3ஆம் நூற்றாண்டில் மௌரிய பேரரசு அசோகரால் பார்த்தீங்கன்னா இந்த புத்த மதம் அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் 9ஆம் நூற்றாண்டு முதல் 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதி இந்து கலாச்சாரத்தை மையமாக வந்து கணிசமான முக்கியத்துவத்தை இந்து மேலே திணிக்கிறாங்க. இதோட எல்லை அப்படின்னு பிரித்தோம்னா வடக்கில் china மற்றும் ஆப்கானிஸ்தான் இருக்குது, கிழக்கில் தீபத் மற்றும் இருக்குது, மேற்கில் பாகிஸ்தானுடன் சர்வதேச எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. பஞ்சாப் மற்றும் இமாச்சல பிரதேசம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட தெற்கே இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட, அதாவது ஜம்மு காஷ்மீரோட எல்லையாகவே இருக்குது. ஸோ இது எல்லாம் போக இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த srinagar அப்படின்னு நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதோட கேபிட்டல், அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீரோட கேபிட்டல் தான் இந்த srinagar. srinagar அப்படிங்கிறது summar சீசனையும் ஜம்மு அப்படிங்கிறது இந்த winter சீசனையும் குறிக்குது. ஸோ ஃபேமஸாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த srinagarல கார்டன்ஸ், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தோட்டங்கள், ஏரிகள் மற்றும் படகுகளுக்கு இது பிரபலமானது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது பாரம்பரிய காஷ்மீரி கைவினைப் பொருட்கள்லாம் இங்கே வந்து செய்வாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உலர்ந்த பழங்கள், அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து இங்கே அதிகமாகவே பெயர் பெற்றது அப்படின்னே சொல்லலாம். ஸோ காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா இந்த வியத் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஜூலம் நதியின் இருபுறமும் இந்த நகர், அதாவது இந்த srinagar வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த காலநிலைகள் பற்றி பார்ப்போம். ஏப்ரல் டு அக்டோபர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து குளிராகவே இருக்காது. ஸோ சுற்றி பார்ப்பதற்கு ஒரு ஏற்ற இடம் அப்படின்னே சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்னோஃபால் ஸ்டார்ட் ஆகிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேருந்து ஜனவரியில் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த srinagarோட ஒரு ஃபெசாலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே டூரிஸ்டாகவும் போவாங்க.
ஸோ இதில் மெயினாக இதில் தெரிஞ்சிருக்கக்கூடிய மிஸ்ட்ரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, india வந்து இவங்களை கொடுமைப்படுத்துதா இல்லை அடிமைப்படுத்துதா இல்லை நன்மை செய்யுதா அப்படிங்கிறதான். ஸோ india வந்து இவங்களை அடிமைப்படுத்தவும் இல்லை, கொடுமைப்படுத்தவும் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் மற்றும் china இவங்களோட ஆக்கிரமிப்பு காரணமாக india வந்து அவங்கள சேஃபர் சைடாக வச்சுருக்கு. ஸோ சேஃபர் சைடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இது வந்து முஸ்லீம்கள் ஆளக்கூடிய ஒரு பகுதி. ஸோ அப்படி இல்லாமல் இந்துக்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு india வந்து ஆக்கிரமிப்பு பண்ணாமல் அவங்களுக்கு நன்மை செய்யுது. ஸோ பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அதிகமாக, அதாவது 96% முஸ்லீம்கள் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வந்து முஸ்லீம் நாடான எங்களுக்கும் அல்லது ஆப்கானிஸ்தான் இவங்க சொந்தமானது ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தானும், ஸோ அவங்கள தூண்டி விடுற இந்த சீனாவும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இவங்களுக்கு நன்மை செய்யவே செய்யாது அப்படிங்கிறதான். ஸோ நன்மை செய்கிறது யார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா india மட்டும்தான். ஸோ 1586 முகலாய பேரரசு ஆண்டதுக்கப்புறம் ரஞ்சித் சிங்கா இருக்கட்டும், குலாம் சிங்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அவங்களோட சேர்ந்து இணைந்து பிரிட்டிஷ் ஆட்சி எல்லாமே போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோக்ரா வம்சமாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நன்மை செஞ்சாங்களா அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஸோ கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களை தற்காத்து கொள்றதுக்காக மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அங்கே அரசு அங்கீகாரமாக இருக்கட்டும் எல்லாமே வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் கோராகளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 200க்கும் மேற்பட்ட குதிரை வீரர்கள் உள்ளன. அவங்களை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சில தரையில் படுத்து கிடக்கின்றன, சில புதைக்கப்பட்ட மாதிரி இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அகழ்வாராய்ச்சிகள் சொல்கிறாங்க. சுற்றுலா தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகலாய தோட்டங்கள், குல்மார்க், பஹல்காம் முக்கிய சுற்றுலா தலங்கள் இது எல்லாமே இருக்குது. 1991லேருந்து 2005 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரில் 219 இந்து பண்டிட் வந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்துக்கள் அப்படின்னாவே அவங்க வந்து ரொம்ப ஏளனமாக பார்க்கக்கூடியவங்களா அப்படின்னா இல்லை. பட் இருந்தாலும் அங்கே முஸ்லீம்கள் தான் அதிகம். பட் இருந்தாலும் இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மற்றும் அவங்களுக்கு துணை போகிற china. ஸோ இவங்களுக்கு தக்க பதிலடி கண்டிப்பாக கிடைக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2019 கொண்டு வந்த அரசியல் சட்டப்பிரிவு 370 கீழே பார்த்தீங்க அப்படின்னா அது தனிநாடு இல்லாமல் ஒரு யூனியன் பிரதேசமாக வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், சேகர்.